Suvanappiriyan தளத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். சாக்கெட் கோகலே, பத்திரிகையாளர், குஜராத், அதாவது திரிணாமுல் காங்கிரஸோட ஆதரவாளருங்க. அவரை கொண்டு போய் போலீஸ் கஸ்டடியில் வச்சு அடித்து 15 நாள் அடித்து அங்கேருந்து வந்து குஜராத் போலீஸ் வந்து என்ன கேட்குறாங்கனாக்க, நீங்கள் வந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணிருங்க, திரிணாமுல் காங்கிரஸில் எதுக்கு இருக்கிறீங்க, நீங்கள் வந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டாக்க உங்கள் மேலே உள்ள கேஸ் எல்லாம் எடுத்துடுறோம், 3 நாளில் உங்களுக்கு வந்து ஜாமீன் கிடைச்சிரும், அடுத்தாப்புல பல கோடி ரூபா உங்களுக்கு நாங்கள் தரோம், நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக எழுதணும், எங்கள் கட்சியில் சாமில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டார்ச்சர். கடைசியில் இவர் முடியாதுன்ட்டார். मैं इतना सस्ता नहीं हूँ, तुम लोग पूछते ना उतना सस्ता नहीं हूँ. அதாவது நீங்கள் இந்த கேள்விகள்லாம் கேட்குறீங்களே, அவ்வளோ சீப்பானவன் கிடையாது நான், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, நான் இந்த கட்சியை விட்டு நான் வர மாட்டேன், அதுவும் பிஜேபியில் கண்டிப்பாக நான் சேர மாட்டேன், அவ்வளோ மோசமான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சரியான பதில் கொடுத்துருக்காருன்னு வச்சுங்களேன். அதுக்கு பிறகு கைகளை கட்டி, இந்த ஆளோட கைகளை கட்டி பயங்கர டார்ச்சர் அடிச்சிருக்காங்க, பின்னாடிலாம் போட்டு அடி அடின்னு அடி. அப்போ கபில் சிபல் கேட்குறாரு, இதெல்லாம் நீங்கள் வந்து போலீஸில் இது ஜட்ஜுக்கிட்ட சொல்லலையா? யார் சார் கேட்குறா? நம்ம வார்த்தைகளை யார் கேட்குறா? இது எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தீங்களா? ஒரு பத்திரிகையாளனுக்கு வந்து ஒரு கட்சி வந்து எந்த அளவு அவனா விரும்பி வந்து உன் கட்சியில் சேர்றானா அது வேற விஷயம். அதை விட்டுட்டு அவனை வந்து கைகளை கட்டி, அந்த பத்திரிகையாளரோட கைகளை கட்டி தோள் பட்டையெல்லாம் அடி அடின்னு அடிச்சு, லத்தியால் அடிச்சு, என்ன கிரிமினல் குற்றவாளி அவன்? உன் கட்சியில் சேரலைங்கிறதுக்காக எது வேணாலும் பண்ணலாமா? அப்படியே இவ்வளோ ஹார்ட் பேஷண்ட் அந்த ஆள் ஒட்டுக்கு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அந்த குடும்பத்துக்கு யார் பொறுப்பு? இது ஒன்று ரெண்டு இல்லை, இந்தியா முழுக்க இதுதான். இவங்களுக்கு ஓகே சொன்னால் அவங்க மேலே உள்ள கோர்ட்டு கேஸு அத்தனையும் போயிடும். இப்போ பாருங்க, குஜராத் கலவரத்தில் உண்மையின் பக்கம் நின்றவர் சஞ்சீவ் பட், இன்னைக்கு வரைக்கும் அவராட்டி வெளியில் வர முடிஞ்சா? மோடி அரசு அவர் மேலே வந்து மனநோயாளி. இன்னும் அவர் வந்து அப்படியே இந்த ஆட்சி மாற்றம் நடந்தாக்க அவர் வெளியில் வரலாம். ஆட்சி மாற்றம் நடக்கலைன்னு வச்சுங்களேன், அதுலேயே இருந்து இறந்தே போயிடுவார். அந்த அளவு. ஏன்னா மோடியோட அத்தனை மண்டவாளங்களையும் தெரிஞ்சாள், பப்ளிக்கில் ஓப்பனாக பேசினாள். இது வந்து மோடியோட கைகளால் தான் இது வந்து இந்த கலவரம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஓப்பன் இப்போ ஓப்பன் டாக்கி பேசுகிறாப்புல. இதுதான் வந்து மோடிக்கு பெரிய தலைவலி. இவனை உள்ள வெளியில் விட்டா பேச ஆரம்பிச்சிருவான், நமக்கு டேஞ்சரு, நாம் செஞ்ச அத்தனை வண்டவாளங்களும் வெளியில் வந்துடும். அதனால இது ஆனால் இது வரைக்கும் உயிரோடு விட்டு வச்சிருக்கிறதே பெருசு. அந்த ஆள் பாவம் கடைசி வரைக்கும் அவர் வந்து பிஜேபியில் அவருக்கும் பயங்கர டார்ச்சர். நீ எப்படியாவது பிஜேபிக்கு சப்போர்ட்டாக மாறிடு, உன்னை வந்து ரிலீஸ் பண்ணிடுறோம், உன்னை வந்து நீ வந்து பொய் சொல்லு, மக்கள்கிட்ட வந்து பொய் சொல்லு அப்படின்னு அவரையும் பயங்கர டார்ச்சர் கடைசி வரைக்கும். அந்த ஆள் இது வரைக்கும் சரி. அதை விட சூப்பர் அவருடைய மனைவி, அவருடைய மகள், என்ன சூப்பரான குடும்பம் பாருங்க. அந்த மகள் பேசுகிற பேச்சை பார்த்தா அவ்வளோ ஆர்வமாக இருக்குது நமக்கு. இந்த மோடி கவர்மெண்ட்டை அவங்க வந்து வச்சிருக்கிற லெவல் இருக்குது, அவ்வளோ மோசமான ஆட்சி. சரி, அது அவ்வளோலாம் விடுங்க. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள செந்தில் பாலாஜி எடுத்துங்க. அவர் வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கிறப்ப செஞ்ச ஊழலுக்காக இப்போ தண்டிக்கப்படுறார். எத்தனை வருஷம் ஆச்சு? அது ஊழலாகவே இருக்கட்டும், இவர் ஒரு மினிஸ்டர் இல்லையா? இதை விட மோசமாக, இதை விட கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்ச எலக்ட்ரல் பாண்டில் இப்போ பிரைம் மினிஸ்டர் கேரில் கொள்ளையடித்த மோடி என்ன பண்ணுறது, அமித்ஷாவை என்ன பண்ணுறது, யார் வந்து உள்ளே வைக்கிறது? இதெல்லாம் கேட்கறது ஆள் இருக்குதா? செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீன் கொடுத்தாக்க சாட்சிகளை கலைச்சிருவார். ஏதோ காரணங்கள் இன்னைக்கு வரைக்கும் அவரை வந்து வெளியில் விடலை. அவர்கிட்டையும் போய் அங்கே வந்து டார்ச்சர். ஏன்னா அவரோட வந்து கொங்கு மண்டலம் ஃபுல்லாக அவருக்கு பயங்கர சப்போர்ட் இருக்குதா. அதனால நாம் வந்து இவரை கரெக்ட் பண்ணாக்க நமக்கு வந்து அதிகமான ஓட்டு கிடைக்கும், வாக்கு வங்கி இதுதான். அவர் கடைசி வரைக்கும் மசியவே இல்லை. நான் வந்து திமுக தான் கடைசி வரைக்கும், என்னுடைய உயிர் பிரியிற வரைக்கும் திமுக தான். நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக நான் பேச மாட்டேன், உங்களுக்கு சப்போர்ட்டாக நான் மாற மாட்டேன் அப்படின்ட்டார். இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து பிஜேபிக்கு சும்மா சுப்பனமாக தான் இருந்துட்டு இருக்கிறார். இப்போ வந்து சமீபத்தில் பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்குது. சந்திரசூட்டம் அந்த இவர் செந்தில் பாலாஜி இதெல்லாம் எடுக்கிறார் இருக்கு. எடுத்து அநேகமாக இன்னும் ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆகலாம் செந்தில் பாலாஜி. ஆனால் உண்மையிலேயே பாராட்ட வேண்டியவர் செந்தில் பாலாஜி, பாராட்டக்கூடியவர். இந்த அளவு டார்ச்சர் கொடுத்தாலும் ஒரு மனுஷன் அப்படியே தோண்டு போயிடுவாங்க. ஒரு மினிஸ்டராக இருந்தவனை கொண்டு போய் வச்சு அந்த ஆளுக்கு இப்போ டார்ச்சர் பண்ணி அந்த ஆளை அவருடைய நேமே டேமேஜ் பண்ணி என்னென்ன சித்திரவதைகள்லாம் அவர் பண்ணுறாங்க.
இது வரைக்கும் அவர் மசிஞ்சு கொடுத்தாரா? இல்லவே இல்லை. நான் வந்து கடைசி வரைக்கும் நான் சொன்ன ஒரே வார்த்தை, நான் வந்து டிஎம்கேல தான் இருப்பேன். அவருக்கு பயங்கர டார்ச்சர் கொடுக்குறாங்க. இது மட்டும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, குஜராத் மட்டும் இல்லை, எங்கெங்கெல்லாம் இவர்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் பிடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அங்கே உள்ள பத்திரிகையாளர்கள், கட்சி தொண்டர்கள், கட்சி தலைவர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இவர்களுள்ள விலைக்கு வாங்குறது. ஏன்னா கொள்ளையடிச்ச பணம் தான் இருக்குது இல்லை. எலக்ட்ரல் பாண்ட்லேருந்து பிஎம் கேர்லேருந்து கணக்கில் வராத பணங்கள் எத்தனையோ இருக்குது, எத்தனையோ கோடிகள் இருக்குது, லட்சம் கோடிகள் இருக்குது. அதெல்லாம் எப்படி செலவு பண்ணுறது? தவறான வழியில் வந்த பணம் தானே, தவறான வழியிலே செலவு பண்ணுவோங்கிற முடிவில் அவங்க வந்து இப்போ அந்த பணத்தெல்லாம் வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட் வரும்போது பாருங்களேன், என்னென்ன கூத்துலாம் நடக்குதுன்னு பாருங்க. மணிப்பூர்லேயே பார்த்தோம் அவர்கள் பண்ணுற குளறுபடிகள்லாம். மற்ற மாநிலங்கள் அங்கேயே வந்து காங்கிரஸ் எம்எல்ஏக்களே விலைக்கு வாங்கி, எம்பியை விலைக்கு வாங்கி, அன்னபோஸ்டா பிஜேபி தேர்வு செஞ்சு என்னென்ன கூத்துலாம் நடக்குது பாருங்க. இப்போவே எலெக்ஷனில் மட்டும் அவர்கள் வந்து ஒரு 100 சீட்டு 150னா பேசாமல் ஒதுங்கி ஓடிடுவாங்க. இந்த 250க்கு மேலே அவங்க வந்து பிடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், உலகத்திலே நடக்காத குதிரை பேரங்கள் இங்கே நடக்கும். நல்லா எழுதி வச்சுங்க. காங்கிரஸ் எம்பிக்கள், மற்ற சின்ன சின்ன கட்சிகளோட எம்பிக்கள் எல்லாம் விலைக்கு வாங்குறதுல பிஜேபி லைனில் நிற்கும். ஒவ்வொருத்தனுக்கும் 100 கோடி 200 கோடி கூட கொடுக்க தயாராக இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ உழைச்ச காசு கிடையாது, எல்லாம் கொள்ளையடிச்ச காசு. இந்த நாடு நாசமாக போகிறதுக்கு மோடி முதல் காரணம், அமித்ஷா அடுத்த காரணம், அதுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மக்கள் மூன்றாவது காரணம். இந்த நாட்டுப்பற்று, அதாவது தேசபக்தர்களின், அதாவது அயோக்கியர்களின் கடைசி புகழுடன் தேசபக்தின்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி நாட்டை காமிச்சு தேசபக்தியை ஊட்டி விட்டு ராமனை காமிச்சு அத்தனை ஊழல்களையும் மறைச்சிக்கிட்டு இருக்கிறார் மோடி. இது எத்தனை காலத்துக்கு நடக்கும்? ஒரு நாள் ரெண்டு நாள், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுற மாதிரி இன்னைக்கு அகப்பட்டுக்கிட்டார். எங்கே போனாலும் அகப்படுறாரு. அவர் என்னென்னலாம் அஸ்திரங்களை எடுக்கிறாரோ அத்தனையும் அவருக்கு எதிராக தான் திரும்புது. இந்த வரக்கூடிய எலெக்ஷனில் மக்கள் இது வரைக்கும் வந்த தேர்தல் நடைமுறையில் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 100 சீட்டு கூட தேராது, அந்த லெவலில் தான் இருக்குது. வரக்கூடிய தேர்தல்கள்லையும் இதே நிலைமை நீடிச்சுனாக்க மோடியும் அமித்ஷாவும் சிறையில் இருக்க போகிறது உறுதி. அந்த நாளை நாம் ஆர்வமாக எதிர்பார்ப்போம்.
आपको टॉर्चर भी किया उन्होंने?
किया सर। पहले 15 दिन तो आते थे कुछ लोग और कहते थे कि आप रूलिंग पार्टी से सेटल कर लो, आपको एक एक्स अमाउंट दी जाएगी आपका।
कौन लोग थे वो?
हाँ।
कौन लोग थे जो आते?
सर, गुजरात पुलिस के लोग थे।
ओ।
एंड एक कोई तो उनके साथ लॉयर होता था। तो वो आते थे, कहते आप सेटल कर लो, आपको 3 दिन में बेल मिल जाएगी, आपको एक 20 करोड़ दे देंगे और आपको नेशनल स्पोक्स पर्सन बना देंगे।
अच्छा।
I was Trinamool का नेशनल स्पोक्स पर्सन तभी।
ओ।
सो I refuse. 5 दिन हो गए, 10 दिन हो गए, फिर after 15 days I got tired. ऐसे आप आते हो, एक अच्छा होता है, वो आते थे जेल में खाने की बहुत प्रॉब्लम थी, तो बिस्किट विस्किट लेके आते थे। But then ऐसे देखिए, मैं इतना सस्ता नहीं हूं, मैं तो नहीं करने वाला, आपको जो करना है कीजिए। तो उसके बाद फिर 15 दिन पोल से ऐसे हैंडकफ से बांध के रखते थे, खंबे से।
आप सांसद हो, पोल से हैंडकफ से बांध के?
हैंडकफ से बांध के रखते थे और स्टिक से मारते थे जब तक आप वहां पे हीट में पास आउट ना हो जाए।
हाँ। तो आप पास आउट हुए?
फिर 2 बार हुआ था sir, and I had a heart condition already.
तो आपने जज को नहीं बताया ये बात?